இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் எழும்பி நாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடலாம் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு எத்தனை சபையில பொங்கல் கொண்டாட்டங்களை ஏற்படுத்தினார்கள் தெரியுமா? பிரியமானவர்களே, அது தமிழர் திருநாள் என்று தங்களை தங்களே வஞ்சித்துக் கொள்ளுகிறார்கள். தமிழர் திருநாள் நல்ல விஷயம் பிரியமானவர்களே, ஆனால் சபையிலே பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிற மூடர்கள், அறிவினர்கள், விக்கிரகத்திற்கும் தேவனுடைய ஆலயத்திற்கும் சம்பந்தம் ஏது? அந்த பொங்கல் பண்டிகை நாங்கள் புற ஜாதி மதத்திலிருந்து வந்தவர்படினால் அந்த பொங்கல் பண்டிகைக்கான அர்த்தம் என்ன? சூரியனை கடவுளாக நினைத்து சூரியன் நமக்கு அறுவடையை தந்ததுக்காக, விளைச்சலை தந்ததற்காக, அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்துவதற்காக தான் பொங்கல் பண்டிகை. நான் சூரியனுக்கு நன்றி செலுத்துவதற்கு அழைக்கப்படவில்லை, சூரியனை படைத்த தேவனுக்கு நன்றி செலுத்த அழைக்கப்பட்டிருக்கிறேன். தேவனால் படைக்கப்பட்ட எதற்கும் நான் நன்றி செலுத்துவதில்லை. தேவன் அதை உண்டாக்கினார். ஆனால் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தங்களை கெடுத்துக் கொண்டு நாங்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாடுகிறோம், பொங்கல் வைத்து கொண்டாடுகிறோம். எத்தனை கிறிஸ்தவர்கள் தெரியுமா பொங்கல் அன்றைக்கு வேட்டி சட்டையில சுற்றி கொண்டிருந்தார்கள்? ஆவிக்குரிய மூடர்கள், ஆவிக்குரிய மூடர்கள், உலகத்தோடு ஒத்து போகிற எண்ணமுடையவர்கள், உலகத்தோடு ஒருமித்து போகிற எண்ணமுடையவர்கள். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்தீர்களானால் மற்ற மனிதர்களுக்கு நீங்கள் ஆச்சரியமாய் பார்க்கப்படுவீர்கள். இயேசுவை இந்த உலகத்தில் எல்லாரும் ஆச்சரியமாய் பார்த்தார்கள். இயேசுவின் பின்னாலே வந்த சீஷர்களை எல்லாரும் ஆச்சரியமாய் பார்த்தார்கள். ஏன்? உலகத்தோடு சம்பந்தம் கலவாத ஒரு வாழ்க்கை, உலகத்தில் இருந்து வேறு பிரிந்த ஒரு வாழ்க்கை, உலகத்தோடு ஐக்கியம் வைக்காத ஒரு வாழ்க்கை, உலகம் போகிற வழியிலே போகாத ஒரு வாழ்க்கை. உலகம் சாத்தானின் பின்னால் போய் கொண்டிருக்கிறது. நீயும் நானும் கர்த்தராகிய இயேசுவின் பின்னால் போகும்படி அழைக்கப்பட்டவர்கள். உலகத்தின் அடிச்சுவடுகள் வேறு, இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் வேறு. உலகத்தின் பாதை வேறு, இயேசுவின் பாதை வேறு. அதனால்தான் வேதம் சொல்கிறது, தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நீங்கள் எதற்கு நன்றி செலுத்துகிறீர்கள்? யாரை நீங்கள் ஆராதனை செய்கிறீர்கள்? வானாதி வானங்களும் கொள்ளாத சர்வ வல்லமையுள்ள தேவனை நாம் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்கள், அதனால் தான் வேதம் சொல்கிறது, தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே உலா அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன்.
தேவன் எப்போதுமே தன் பிள்ளைகள் மத்தியிலே உலாவி வாசம் பண்ண விரும்புகிறவர். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தபோது அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். வாசம் பண்ணினார் என்றால் என்ன அடையாளம் தெரியுமா? வாசம் பண்ணுகிறது என்பது என்ன அர்த்தம் தெரியுமா? அதை நீங்க சரியாய் வாசித்தீர்களானால் ஆசாரிப்பு கூடாரம் பழைய ஏற்பாட்டில் இருக்குது இல்லையா? அந்த ஆசாரிப்பு கூடாரத்திற்குள்ளே தேவன் வாசம் பண்ணினார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தபோது பழைய ஏற்பாட்டிலே ஆசாரிப்பு கூடாரம் இருந்தது அல்லவா? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தபோது அவர் இந்த பூமியிலே தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரமாய் வாசம் பண்ணினார். நம் மத்தியிலே அவர் வாசம் பண்ணினார், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய். இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரம். இயேசு கிறிஸ்து தேவனை அடையும் மார்க்கம், பிதாவை அடையும் மார்க்கமாய், பிதாவுடைய ஆசாரிப்பு கூடாரமாய், பிதாவுக்கு ஆராதனையாய், பிதாவுக்கு மகிமையாய் இந்த பூமியிலே வாசம் பண்ணினார். அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாம் பிதாவை சேருகிறோம். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன். கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், கர்த்தர் நமக்குள்ளே உலாவுகிறார். இந்த சரீரம் தான் அந்த ஆலயம் என்று வேதம் சொல்லுகிறது.
உலக போக்கோடு உறவு எனக்கில்லை, சாத்தான் செயல்களோடு தொடர்பு எனக்கில்லை.